அந்த மாதிரி நினச்சவங்க எல்லாம் சாதிச்சிட்டிங்க. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனநிலைமை அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருந்திருப்பீங்க. அந்த நிலைமையெல்லாம் மாறி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சார், போனால் அந்த டைம்லாம் வாழ்க்கையில் நிஜமாகவே வந்து ரொம்ப கஷ்டம், நீங்கள் சொன்ன மாதிரி அதெல்லாம் யோசிச்சிருக்கேன், என்ன இருக்குது, சரி இதே மாதிரி வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டா என்ன ஆகும், ஏதாவது யூஸ் இருக்கா, என் மனைவி தான் கஷ்டப்படுவாங்க, என் குழந்தைங்க தான் கஷ்டப்படுவாங்க, எங்கள் அப்பா அம்மா தான் கஷ்டப்படுவாங்க, அதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு மனசை நீங்களாக தேத்திக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். யாரெல்லாம் தனுசு ராசியாக இருக்குன்னு நீங்களே கமெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி மனநிலை இல்லாமல் யாருக்குமே இல்லை. ஆனால் இப்போது வாழ்க்கையில் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நடக்குது, ஆனாலுமே நான் எனக்கு பழைய மாதிரி நான் சம்பாதிக்க முடியல, அந்த வருத்தம் இருக்குது, இல்லைன்னு சொல்லவே இல்லை. நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு சார், ஆனால் கொஞ்சம் கடன் தான் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது, என்னால் அதுலேருந்து வெளியில் வர முடியல. யாரெல்லாம் தனுசு ராசியாக இருக்கீங்களோ